Nee Naan Kaadhal சீரியல்ல இன்னைய எபிசோட்ல வந்து மூணு பேர் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? ஃபேக்டரியில இருந்து கழிவு நீர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி லாவண்யா செட் பண்ண அந்த மூணு பேர் தான் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப raghav இப்ப என்ன பண்ணணும், அதை சரி பண்ணணும்னா எங்களுக்கு டைம் வேணும்ல, நான் தான் சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லி பாக்குறாப்ல. ஆனா அந்த மூணு பேரு கிளம்புறதா இல்ல, கிளம்புனா raghav போயிடுவாப்ல இல்ல, அதனால இங்கேயே இருந்து பிரச்சனையை வளர்க்கணும் அப்படின்னு தான் லாவண்யாவோட திட்டம். நம்ம raghav இதுக்கப்புறம் நீங்க கிளம்பல அப்படின்னா நான் போலீஸுக்கு போன் பண்ண வேண்டியது வரும் அப்படின்னு சொன்ன உடனே வேற வழியே இல்ல, போலீஸ் வந்தா மூணு பேரும் மாட்டிக்குவாங்க, மூணு பேரும் மாட்டினா அப்புறம் லாவண்யாவும் மாட்டும் இல்லையா? அதனால லாவண்யா கண்ணால காமிச்ச உடனே அவங்க மூணு பேரும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அப்ப லாவண்யா நம்ம ராகவ தனியா ரூம்ல போய் வச்சுக்கிட்டு ராகவுக்கு வேற எந்த ஞாபகமும் வர முடியாத மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அங்க வேலை செய்யற ஒரு ஒர்க்கர்ஸ் தடிக்கு கீழே விழுவுறப்ப முருகா அப்படின்னு சொல்லிடுறாப்ல. முருகா அப்படின்ன உடனே நம்ம ராகவுக்கு டப்புன்னு அபியோட ஞாபகம் வந்துருச்சு. அச்சோ நம்ம வேற அபிக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கோமே அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு எல்லா ஃபைலு ஃபோனு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம raghav கிளம்பிடுறாப்புல. லாவண்யாவால எதுவுமே பண்ண முடியல. இங்க முரளியும் சுந்தரியும் பயங்கரமான சந்தோஷத்துல இருக்கிறாங்க. நம்ம நினைச்ச மாதிரி இந்த ஃபங்க்ஷனுக்கு போகலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்து டக்குன்னு நம்ம raghav அதிரடியா என்ட்ரி கொடுத்து, சாரி சாரி நான் மறந்துட்டேன், ஃபேக்டரியில ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கிளம்பிட்டு வரேன், அப்புறம் ஏதாவது எல்லாத்தையுமே எக்ஸ்பிளனேஷன் பண்றேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாப்புல. அதுக்குள்ள இங்க abi வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. டக்குன்னு நம்ம raghav போய் நம்ம அபியோட கையை பிடிச்ச உடனே தான் அபிக்கு கொஞ்சம் சந்தோஷமாச்சு. நீங்க கூட கொடுத்த ப்ராமிஸை காமா காப்பாற்ற மாட்டீங்களோன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. டக்குன்னு எல்லாருமே புறப்பட்டு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டாங்க. இங்க ஃபங்க்ஷனை காமிக்கிறாங்க. எல்லாருமே ஒன் பை ஒன்னா வந்துகிட்டு இருக்காங்க. இன்னும் abi வீட்டுல இருந்து யாரும் வரலையே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே எல்லாருமே வந்துட்டாங்க. வந்தது மட்டும் இல்லாம ஃபங்க்ஷன் சூப்பரா ஸ்டார்ட் ஆகுது. பாட்டு போட்டு டான்ஸ் அது இதுன்னு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க நம்ம அபியோட அத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராகவ கூப்பிட்டு தனியா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி போறாங்க. ஆனா அதுக்குள்ள நம்ம abi வந்து தடுத்துறாங்க. அந்த நேரம் பார்த்து சுந்தரியும் முரளியும் அங்க வராங்க. நம்ம அபியோட அத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து குத்தி காமிப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அவங்க ரெண்டு பேத்தையும் குத்தி காமிச்சிட்டு போறாங்க. இன்னும் எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.